මෙවැනි ඉතාම වටිනා සත්කාරයක් කිරීමට දායක වූ මූල්‍යමය අනුග්‍රහය දැක්වූ ගෘහ කටයුතු කරපු නිර්මාණ කටයුතු කරපු කවර හෝ ආකාරයකට සියලුම දෙනාට සෞඛ්‍ය සහ ජනමාධ්‍ය අමාත්‍යවරයා හැටියට ස්තුති කරන්න කැමතියි.
இவ்வாறான பெருமதிமிக்க விடயத்தை செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய, நிதி அனுசரணை வழங்கிய, நிர்மாண பணிகளை முன்னெடுத்த, மனைப்பொருள் கட்டுமானங்களை முன்னெடுத்த, வேறு எந்த விதத்திலாவது ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் என்ற வகையில் நன்றி தெரிவிக்கின்றேன்.
මේක වටිනා කාර්යයක්.
இது மிகவும் பெருமதிமிக்க பணி. தேசிய நன்கொடையாளர்களின் ஊடாக நிதி கிடைக்கும்.
දේශීය දාන මිත්‍යාන් හරහා අරමුදල් ලැබෙනවා.
இதற்கான புறம்பான தேசிய சுகாதார அபிவிருத்தி நிதியம் உள்ளது.
අපිට තියෙනවා වෙනම ජාතික සෞඛ්‍ය සංවර්ධන අරමුදලක්.
அந்த நிதியத்துக்கு பொதுவாக ஒத்துழைப்பு வழங்கலாம்.
අරමුදලට එක්කෝ පොදුවේ දායක වෙන්න පුළුවන්.
அப்படி இல்லையென்றால் அபேக்ஷா வைத்தியசாலைக்கென்று புறம்பாக ஒத்துழைப்பை வழங்க முடியும்.
එහෙම නැත්නම් අපේක්ෂා රෝහලට කියලා වෙනම ඒකට දායක වෙන්න පුළුවන් අවස්ථාව මේ රටේ දානපතියන් උපයෝගී කරගන්නවා.
அதனை இந்த நாட்டு நன்கொடையாளர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஜனாதிபதி நிதியத்துக்கும் உதவி அளிக்க முடியும். அதன் ஊடாகவும் புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கு ஒரு தொகை பணம் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது.
ජනාධිපති අරමුදලට උදව් කරන්න පුළුවන්. ඒකෙනුත් මේ පිළිකා රෝගය සඳහා ප්‍රතිකාර කරන්න වෙනම මුදලක් වැය කරනවා.
அதேபோன்று எமது அமைச்சினூடாக வெளிநாட்டு நிறுவனங்களின் ஒத்துழைப்பு பல்வேறு விடயங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது.
ඒ වගේම අපේ අමාත්‍යාංශය හරහා විදේශීය ජාත්‍යන්තර දායකයන්ගේ දායකත්වය අමතරව
கடந்த காலத்தை நோக்கி கடும் விமர்சனங்களை முன்வைப்பதை விட இந்த சகல நிதியையும் ஏதாவது ஒரு விதத்தில் திட்டமிட்டு பயன்படுத்துவது குறித்தே நாம் கவனம் செலுத்துகிறோம்.
අතීතයට විවේචනයක් කරනවට වඩා යම් ආකාරයකට විධිමත්ව සැලසුම් සහගතව යොදවන්න කටයුතු කරන එක.
இதேவேளை இன்றைய தினம் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இது தொடர்பில் அமைச்சர் தெளிவுபடுத்தினார்.
පහුගිය කාලේ සෞඛ්‍ය අමාත්‍යාංශ කටයුතු නිරීක්ෂණය කරනකොට රටේ ජන
கடந்த கால சுகாதார அமைச்சின் செயல்பாடுகளை கவனத்தில் கொள்ளும் போது வெளிநாட்டிலிருந்து கிடைக்கும் நிதி உதவிகள் அந்த நாட்டு மக்களால் வழங்கப்படும் பணமாகும்.
ආධාර කියලා කියන්නේ ඒ ලැබෙන මුදල් නිසි අරමුණක් සංයුක්තව සංයෝජිතව මෙහෙයවෙනවාද කියන නිසා ඇත්තටම ආදායම පරිත්‍යාග සහ භාණ්ඩාගාරික මුදල් සියල්ල යම් නිශ්චිත ඉලක්කයකට සැලැස්මක් යෙදවීමට චෝදනාවක් තියෙනවා.
திரைசேரியில் உள்ளதும் மக்களின் பணமாகும். எனவே அவ்வாறாக கிடைக்கும் பணத்தை சரியான நோக்கத்தினூடாக அதனை பயன்படுத்தினார்களா என்பது குறித்து கேள்வி இருக்கிறது. நன்கொடை, அன்பளிப்பு மற்றும் திரைசேரியின் நிதி ஆகியன ஒரு சரியான இலக்கு மற்றும் திட்டத்தினூடாக பயன்படுத்த வேண்டிய பொறுப்பு சுகாதார அமைச்சுக்கு உள்ளது.
ජාතික අවශ්‍යතාවය ජාතික සැලැස්මක්
தேசிய தேவையை கவனத்தில் கொண்டு தேசிய திட்டத்துக்கு அமைவாகவே நாம் விசேட பிரிவுகளை ஒவ்வொரு இடங்களில் அமைக்க வேண்டும்.
කරන්න ඕනේ.
ஏதாவது ஒரு நிர்மாணத்தை முன்னெடுக்கும் போதும் உபகரணங்களை வழங்கும் போதும் அதனை தேசிய திட்டத்தின் ஊடாக முன்னெடுத்தால் அரசாங்கத்துக்கு அதனை இயக்குவதற்கு இலகுவாக இருக்கும் என்பதோடு உபகரணங்களுக்கு தேவையான ஆளணியை வழங்குவதற்கும் அரசாங்கத்துக்கு இலகுவாக இருக்கும்.
යම් කිසි ආකාරයක උපකරණයක් ලබා දෙනවා. ඒක ජාතික සැලැස්මකට අනුව දුන්නොත් පහසුයි රජයට කරන්න. ඊළඟට ආහාරය ඒක තමයි මම කිව්වේ.
அதனைத்தான் நான் குறிப்பிட்டேன்.
වහපු අයට ඇති කෑල්ල තමයි ඔබතුමාට ගණන් ගන්නේ නෑ.
கதையை கேட்டவர்களுக்கு அது தெளிவாக புரிந்திருக்கும். அதில் ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டவர்களுக்குத்தான் பிரச்சனை வந்திருக்கும்.
ජනතාව පරිත්‍යාග හැටියට හරි, විදේශීය ණය ආධාර හැටියට හරි, බදු හැටියට හරි අවසාන සතේ දක්වා අපි වග වෙනවා.
அதனை நாம் கணக்கில் எடுப்பதில்லை. மக்கள் நன்கொடையாகவோ வெளிநாட்டு கடன் உதவியாகவோ அல்லது வரியாகவோ செலுத்திய இறுதி சதம் வரை நாம் பொறுப்பு கூற கடமைப்பட்டுள்ளோம்.
නමුත් ඒක අපි ගණන් ගන්නේ නෑ. ජනතාව පරිත්‍යාග හැටියට හරි,
විදේශීය ණය ආධාර හැටියට හරි බදු හැටියට හරි ගෙවපු අවසාන සතය දක්වා අපි වග වෙනවා.